நட்சத்திரங்கள் மொத்தம் இருபத்தி ஏழுன்னும் இருபத்தி ஏழு நட்சத்திரமும் ஒவ்வொரு நாளில் வரும் என்றும் இருபத்தி நாலு மணி நேரமும் அந்த நட்சத்திரத்தில் இருக்கும் அப்படிங்கிறது நம்ம எல்லோருக்குமே தெரிஞ்ச விஷயந்தாங்க. ரொம்பவுமே சூட்சமமான அதே சமயம் அதிசக்தி வாய்ந்த நட்சத்திரமாக இருக்கக்கூடியது தாங்க இந்த இருபத்தி எட்டாவது நட்சத்திரமான அபிஜித் நட்சத்திரமாகும். இது திருவோண நட்சத்திரம் வருவதற்கு முன்னாடி வரக்கூடியதாகுங்க. இந்த அபிஜித் நட்சத்திரம் இருக்கக்கூடிய நேரத்தில் யார் என்ன வேண்டினாலும் சரிங்க, அது அப்படியே கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அவர்கள் செய்யக்கூடிய காரியத்தில் வெற்றி உண்டாகும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இந்த நட்சத்திரத்தை பார்த்தீங்கன்னா தீய செயல்களுக்காக பயன்படுத்துகிறாங்க என்பதனால தீய செயல்களால் இந்த பூமியை அழியக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாயிருச்சு அப்படிங்கிறதுனால தாங்க கிருஷ்ணர் இந்த நட்சத்திரத்தை தன்னுடைய மயிலிறகுல இந்த அபிஜித் நட்சத்திரத்தை ஒழித்து வைத்து விட்டார் அப்படின்னு புராணங்களில் சொல்லப்பட்டிருக்குதுங்க. இருந்தாலும் திருவோண நட்சத்திரம் பிறப்பதற்கு முன்பாக இருபத்தி நாலு நிமிடங்கள் மட்டுமே இந்த அபிஜித் நட்சத்திரமானது இருக்குதுங்க. அந்த இருபத்தி நாலு மணி நிமிஷம் பார்த்திங்கன்னா நம்ம நியாயமான என்ன வேண்டுதல்கள் வச்சாலும் சரிங்க, அது அப்படியே நிறைவேறும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலுமே கிருஷ்ணரை நினைத்தோ பெருமாளை நினைத்தோ வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா அந்த வழிபாட்டின் பலனால் நம்ம கேட்ட வரங்கள் நமக்கு அப்படியே கிடைக்குங்க. அந்த வகையில் இந்த முறை புதன்கிழமையோடு சேர்ந்து வரக்கூடிய இந்த அபிஜித் நட்சத்திர நேரத்தில் ஏற்ற வேண்டிய தீபம் என்ன, அதனால் நமக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கப் போகிறது என்பதை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நம்ம சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக சந்தேகம் இருந்தாலும் சரிங்க, தனிப்படையாக ஜோதிடம் பார்க்க விரும்பினாலும் சரி, இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தோட தொலைபேசி எண் கொடுத்துருக்கிறேன். இந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்குங்க. உங்களுக்கு பெருமாள் பிடிக்கும் அப்படின்னா ஓம் நமோ நாராயணாயா என்ற வாசகத்தை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் மூன்று முறை பதிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அக்டோபர் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி புதன்கிழமை அன்னைக்கு மதியம் பார்த்திங்கன்னா ரெண்டு ஆறு மணிக்கு தொடங்கி ரெண்டு முப்பது மணி வரையிலான நேரத்தில் பார்த்திங்கன்னா இந்த அபிஜித் நட்சத்திரமானது வருதுங்க. இந்த நேரத்தை நம்ம சரியாக பயன்படுத்தி நம்முடைய நியாயமான கோரிக்கையை நிறைவேற வேணும். நம்ம முன் வச்சோம்னா கண்டிப்பாக அனைத்து விதமான தெய்வங்களுடைய அருளால் நம்முடைய வேண்டுதலானது நிச்சயமாக நிறைவேறுங்க. இந்த முறை அபிஜித் நட்சத்திரம் என்பது புதன்கிழமையோடு சேர்ந்து வந்திருப்பது ரொம்ப ரொம்ப விசேஷமானதாக சொல்லப்பட்டிருக்குது. பொதுவாக பார்த்தீங்கன்னா அபிஜித் நட்சத்திரம் என்பது கிருஷ்ண பகவானுக்குரிய நட்சத்திரமாகுங்க. புதன்கிழமை என்பது பெருமாளுக்கு உரிய கிழமை அப்படின்னும் சொல்லப்படுது. அதனால தான் இந்த முறை வரக்கூடிய இந்த அபிஜித் நட்சத்திரம் என்பது ரொம்பவே கூடுதல் சிறப்பு வாய்ந்ததாக சொல்லப்படுதுங்க. சரியாக பார்த்தீங்கன்னா அபிஜித் நட்சத்திர நேரம் வரக்கூடிய சமயத்தில் நம்ம புதுசாக ஒரு அகல் விளக்கை எடுத்து அதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு பச்சை பயிரை சேர்த்து விளக்கேற்றுவதற்கு நம்ம பயன்படுத்தக்கூடிய எண்ணெய் இல்லைன்னா நெய்யை ஊற்றி அதில் பஞ்சுத்திரி போட்டு ஒரு துண்டு பச்சை கற்பூரத்தை போட்டு வைத்து நம்ம தீபம் ஏற்ற வேணுங்க. இந்த தீபத்தை கிருஷ்ணருடைய படத்துக்கு முன்பாக நம்ம ஏற்றலாங்க. இல்லைன்னா நம்ம வீட்டு பூஜை அறையில் ஏதாவது ஒரு இடத்தை நம்ம தேர்ந்தெடுத்து அந்த இடத்துல இந்த விளக்கை ஏற்றுவது ரொம்ப ரொம்ப சிறப்பானதாகுங்க. இந்த தீபத்தை ஏற்றி வைத்த பிறகு முழு மனதோடு யாருக்கு எந்த வித தீங்கும் நினைக்காமல் நல்ல காரியம் நடைபெற வேணும் அப்படின்னு ஏதாவது ஒரு உங்களுடைய வேண்டுதல் என்னவோ அதை முன்வைத்து நீங்கள் வழிபாடு செய்ய வேணுங்க. நீங்கள் ஏற்றக்கூடிய இந்த தீபம் பார்த்தீங்கன்னா அபிஜித் நட்சத்திரம் இருக்கக்கூடிய இந்த இருபத்தி நாலு நிமிஷமும் முழுமையாக எரிய விட வேணுங்க. நட்சத்திரம் முடிந்த பிறகு இந்த தீபத்தை நீங்கள் குளிர வைக்கலாங்க. தீபத்தை குளிர வைத்த பிறகு அதில் இருக்கக்கூடிய பச்சை பயிரை நீங்கள் கால்படாத இடத்துலையோ இல்லைன்னா பறவைகளுக்கோ நீங்கள் தானமாக போட்டு விடுவது ரொம்பவே நல்லதுங்க. புதன்கிழமை சேர்ந்து வரக்கூடிய அபிஜித் நட்சத்திர நேரத்தில் இந்த முறையில் உங்களுடைய வேண்டுதல்களை நீங்கள் முன்வைத்தீங்க அப்படின்னா அந்த வேண்டுதலானது சீக்கிரமாகவே நிறைவேறுங்க. காலம் எதையுமே மாற்றக்கூடிய ஆற்றல் கொண்டது அப்படின்னு சொல்லுவாங்க. சில குறிப்பிட்ட நேரங்களை நம்ம சரியாக பயன்படுத்துவதால் நம்முடைய விருப்பங்கள் அனைத்துமே நிறைவேறும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம பிரபஞ்சத்திடம் வைக்கக்கூடிய வேண்டுதல்கள் நிச்சயமாக நிறைவேறும் அப்படின்னு சொல்லப்படுது. அப்படிப்பட்ட அற்புதமான நேரந்தாங்க அபிஜித் முகூர்த்த நேரமாகும். சமீப காலமாக பார்த்திங்கன்னா அபிஜித் முகூர்த்தம் என்பது ரொம்பவே பிரபலமாகிட்டு வருது அப்படின்னு சொல்லப்படுது. இது இப்போது உருவாக்கப்பட்டுள்ளதா என்று கேட்டால் இல்லைங்க. ஜோதிட சாஸ்திரத்தில் ஆரம்ப காலத்திலேயே இருபத்தி எட்டாவது நட்சத்திரங்கள் வழக்கத்தில் இருந்திருக்குது. வம்சோத்ரி தேசா கணிகத்திற்கு பிறகு அது இருபத்தி ஏழு நட்சத்திரங்களாக சுருக்கப்பட்டு விட்டதாகவும் சொல்லப்படுதுங்க. இது இறை வழிபாட்டிற்கும் சுப நிகழ்ச்சிகளுக்கும் தினமும் காலை வேளையில் திதி, வாரம், நட்சத்திரம், யோகம், கரணம் போன்ற ஐந்து அங்கங்களை கணக்கிட்டு பஞ்சாங்க குறிப்புகளுடன் முகூர்த்த நேரங்கள் சொல்லப்பட்டிருக்குதுங்க. இதில் சூரியன் உச்சம் அடைவதற்கு நண்பகல் உச்சி நேரம், அதாவது பதினொன்று நாற்பத்தஞ்சு மணி முதல் பகல் பன்னிரெண்டு பதினைந்து வரையிலான நேரம் அபிஜித் முகூர்த்தம் அப்படின்னு அழைக்கப்படுது. இந்த அபிஜித் முகூர்த்தம் வெற்றியை தரக்கூடிய முகூர்த்தம் என்னும் சொல்லப்படுதுங்க. எல்லா நாட்களிலுமே சூரிய உதய காலம் காலை ஐந்து நாற்பத்தைந்து மணி முதல் ஆறு பதினைந்து மணி நேரமாகுங்க. கோமத்தூளி முகூர்த்தம் அப்படின்னு அழைக்கப்படுது. இது உச்சி காலம் அப்படிங்கிறது காலை பதினொன்று நாற்பத்தஞ்சு மணி முதல் பகல் பன்னிரெண்டு அபி பதினைந்து அபிஜித் முகூர்த்தம் அப்படின்னும் அழைக்கப்படுதுங்க. அஸ்தமான காலம் அப்படிங்கிறது மாலை அஞ்சு நாற்பத்தஞ்சு மணி முதல் ஆறு பதினைந்து மணியிலான நேரமாகுங்க. இது கோமத்தூளி முகூர்த்தம் அப்படின்னு அழைக்கப்படுது. இந்த மூன்று முகூர்த்தங்களுமே தோஷமற்ற முகூர்த்த காலங்கள் அப்படின்னும் சொல்லப்படுதுங்க.
இந்த மூன்று வேளைக்கும் நாள், திதி, நட்சத்திரம், யோகம், கரணம் ஆகிய பஞ்சாங்க தோஷம் என்பதே இல்லைங்க. நல்ல பஞ்சாங்க நாளும் மேற்கண்ட கோமத்தூளி முகூர்த்தம் இல்லைன்னா அபிஜித் முகூர்த்தமும் வந்தால் அதிக பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலுமே பிரம்ம முகூர்த்தம் எப்படி நிர்மலமான நேரம், அதாவது தோஷம் இல்லாத நேரம் என்று சொல்லப்படுதோ அதே போல அபிஜித் காலமும் வெற்றிகரமான பூஜைகள் செய்திடவும் உண்டான காலமாகுங்க. ஜித் என்றால் ஜெயித்தல், அபிஜித் என்றால் மிக சிறப்போடு வெற்றி பெறுதல் என்று பொருளாகுமாங்க. அதாவது வழிபட்டால் வெற்றி கிடைக்கும் காலம் அப்படின்னு சொல்லப்படுது. மேலுமே காலையில் சூரிய காலத்திலிருந்து ஆறு மணி நேரம் கழித்து வருகிற உச்சி வேலை தாங்க இந்த அபிஜித் காலம் அப்படின்னு அழைக்கப்படுது. உத்திரடா நட்சத்திரமும் அதாவது இதனுடைய கடைசி இரண்டு பாதம் இருக்கும் நேரமாகுங்க. திருவோணம் அப்படிங்கிறது இதன் முதல் இரண்டு பாதம் இருக்கும் நேரமாகுங்க. இந்த இரண்டுமே இணையக்கூடிய காலம் அபிஜித் நட்சத்திர காலம் அப்படின்னு அழைக்கப்படுது. அபிஜித் நட்சத்திரம் மகர ராசியில, அதாவது உச்சி ராசியில உத்திராடம் நட்சத்திரத்தின் கடைசி நான்குல ஒரு பங்கும் திருவோண நட்சத்திரத்தின் முதல் பதினைந்துல ஒரு பங்கும் அபிஜித் நட்சத்திரம் அப்படின்னு அழைக்கப்படுதுங்க. மேலுமே வெற்றியடைய விரும்பக்கூடியவங்க எல்லோருமே இந்த அபிஜித் முகூர்த்த காலத்தை பயன்படுத்தி கொள்வது ரொம்ப ரொம்ப சிறப்பானதாக சொல்லப்பட்டிருக்குது. இந்த அபிஜித் நட்சத்திர நேரத்தில் நீங்கள் பிரபஞ்சத்திடம் நீங்கள் வைக்கக்கூடிய வேண்டுதல்கள் அது அப்படியே நடக்குங்க. நினைத்ததை நிறைவேற்றி வைக்கக்கூடிய அற்புதமான வழிபாட்டு நேரமாகவும் இந்த அபிஜித் நட்சத்திர நேரம் சொல்லப்படுது. அபிஜித் நட்சத்திர வழிபாடு அப்படிங்கிறது வெற்றியை தரக்கூடிய அபிஜித் முகூர்த்த நேரத்தில் செய்யப்படக்கூடிய ஒரு வழிபாட்டு முறையாகுங்க. இது பொதுவாக நண்பகல் நேரத்தில், அதாவது தோராயமாக காலை பதினொன்று நாற்பத்தஞ்சு மணி முதல் மதியம் பன்னிரெண்டு பதினஞ்சு மணி வரையிலான நேரத்தில் செய்யப்படுதுங்க. இந்த நேரத்தில் பச்சை கற்பூரத்தை வைத்து வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா நியாயமான நம்முடைய விருப்பங்கள் அப்படியே நிறைவேறும் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் நம்முடைய வாழ்க்கையில் நல்ல மாற்றங்கள் கிடைக்க உதவும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. நம்ம கிருஷ்ணருக்கு இந்த வழிபாடு செய்வதற்கு முதல்ல நமக்கு கிருஷ்ணருடைய படம் தேவைப்படுதுங்க. அந்த படம் பார்த்தீங்கன்னா கிருஷ்ணர் புல்லாங்குழல் ஊதுவது போலவும் பசுமாடு இருப்பது போலவும் இருக்க வேணுங்க. அடுத்ததாக இந்த வழிபாட்டிற்கு புதுசாக வெண்ணையும் ஒரே ஒரு மயிலிறகும் தேவைப்படுதுங்க. இது இரண்டுமே நம்ம ஏற்கனவே வாங்கி வைத்ததை பயன்படுத்தக்கூடாதுங்க. புதுசாக வாங்கித்தாங்க நம்ம பயன்படுத்த வேணும். மயில் இறகு சின்ன அளவில் இருந்தாலும் பரவாயில்லைங்க. இந்த வழிபாட்டை புதன்கிழமை, வியாழக்கிழமை, வெள்ளிக்கிழமை, சனிக்கிழமை போன்ற நாட்களில் நீங்கள் தொடங்குவது ரொம்ப ரொம்ப சிறப்பானதாகுங்க. தொடர்ந்து எட்டு நாட்கள் இந்த வழிபாட்டை நீங்கள் செய்ய வேணுங்க. மாலை ஆறு முப்பது மணிக்கு மேல் எந்த நேரத்தில் வேணும்னாலும் இந்த வழிபாட்டை நீங்கள் செய்யலாங்க. ஒரு நீல நிறத்தில் பேப்பரை எடுத்து வைத்து கொள்ள வேணுங்க. அதில் உங்களுடைய என்ன வேண்டுதலோ அந்த வேண்டுதலை நீங்கள் எழுதி வைக்க வேணுங்க.
எதிர்மறையான வார்த்தைகளை நீங்கள் இதை பயன்படுத்தக்கூடாதுங்க. நேர்மறையான வார்த்தைகளை மட்டுமே நீங்கள் பயன்படுத்தி உங்களுடைய வேண்டுதல்களை அந்த பேப்பரில் மயில் இறகின் குச்சியில் நீங்கள் சுருக்க வேணுங்க. அது கலராத வண்ணம் அதற்கு மேலே நீல நிறத்திலான ரப்பர் பேண்ட் இல்லைன்னா நூலை வைத்து கட்ட வேணுங்க. அடுத்ததாக கிருஷ்ணருக்கு நைவேத்தியமாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெண்ணெயை வைத்துவிட்டு மயிலிறகை கையில் வைத்து கொண்டு வேண்டுதல்கள் என்னவோ அதை மனதார நம்ம வேண்ட வேணுங்க. நம்ம கிருஷ்ணரிடம் வைக்கக்கூடிய வேண்டுதலானது நிச்சயமாக நிறைவேறும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள தகவல்களை கொடுத்துருக்குன்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. கிருஷ்ணர் பிடிக்கும் அப்படின்னா ஓம் க்ளீம் கிருஷ்ணாய நமக என்ற வாசகத்தை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் மூன்று முறை பதிவிடுங்க. Thank you friends.